Hi friends, praise the Lord. இன்றைக்கி நான் படித்த வசனத்துலேருந்து ஆண்டவர் என்னோடு கூட உணர்த்தின ஒரு சில காரியத்தை உங்கள் கூட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. ஸோ இந்த வசனத்தில் வந்து நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையில் பார்க்கும்போது பாவமானது அது எப்படின்னா ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு இடைவெளியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, பாவம் தான் என்னது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லக்கூடிய காரியமாக இருக்குது. இன்னொன்று ஆதியாகமத்தில் பார்க்கும்போது ஆதாம் ஏவாள் தேவனோடு நெருங்கி இருந்த காரியத்தில் பாவம் வந்து நுழைந்த போது தான் வந்து ஆண்டவருக்கும் மனுஷனுக்கும் பிரிவு உண்டாக்கக்கூடிய ஒரு காரியமாகவும் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி தான் வந்து நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து எபேசியருக்கு நிருபங்களை அவர் எழுதுறாரு. அதில் பார்க்கும்போது நம்மளுக்கு நிறைய உணர்வுகள் இருக்குது. எப்படிப்பட்ட உணர்வுகள்னால் கோபம் வரும், எரிச்சல் இருக்கும், அழுகை இருக்கும், துக்கம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். எல்லா விதமே அது எல்லாமே வந்து ஒரு சில ஃபீலிங்ஸ் தான். எல்லா மனுஷர்களுக்குள்ளும் அது இருக்கும். ஆனால் அந்த கோபமானது நம்மளை வந்து பாவத்திற்கு வழியாய் கொண்டு செல்லாதபடிக்கு அந்த எரிச்சலை வந்து ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாகவே அதை என்ன பண்ணணும், நம்ம தணிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் நம்மள்கிட்ட சொல்கிறாரு. அந்த காரியத்தை வந்து நம்ம நீடித்து வைக்கக்கூடாது. ஜென்ம பகை, தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கும் அவங்களுக்கும் பகை அப்படின்னு அந்த பகையை வந்து நம்ம வந்து நம்மளுக்குள்ள நம்ம இப்படி கொண்டு வரக்கூடாது. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில கூட நம்ம ஒருத்தரை ஒருத்தர் நம்ம வந்து நம்ம கூட இருக்கவங்க கூட நம்ம எத்தனையோ பேரை வந்து விரோதிக்கிற ஒரு காரியமா இருக்கு. அப்படிப்பட்ட காரியம் நம்மளோட வாழ்க்கையில காணப்படுது அப்படின்னா நம்ம ஒருத்தவங்களை வெறுக்கிறோம் இல்லை விரோதிக்கிறோம், கோபமானது எரிச்சலானது நம்மளை வந்து அதிகரித்து கொண்டே போகுது அப்படின்னும் போது அது வந்து சீக்கிரத்துல நம்ம அதை தணிக்கிறது ரொம்ப நல்லது. அது ஏன்னு நான் சொல்றேன். அதே அதிகாரத்துல 30வது வசனத்துல பாக்குறோம், அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். ஸோ இந்த கோபமானது நம்மளை பாவத்திற்கு வழி நடத்தும் போது அது யாரை துக்கப்படுத்துதுன்னா, தேவன் வந்து நம்மளை மீட்கப்படும் நாளில் அவர் இரண்டாம் வருகையில வரும்போது ஆண்டவர் நம்மளை மீட்டுக் கொள்வதற்கென்று அவர் முத்திரையாய் கொடுத்த, அவர் அவருடைய பிள்ளை என்று முத்திரைத்து கொடுத்த அவருடைய பரிசுத்த ஆவியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், துக்கப்படுத்துறோம். அவர் பிள்ளைகளுக்கென்று அவர் கொடுத்த அந்த பரிசுத்த ஆவியை நம்ம வந்து கோபத்தினாலும் எரிச்சலினாலும் பலவித பாவத்தினாலும் என்ன பண்ணிக்கிறோம், நம்ம அதை துக்கப்படுத்திக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட காரியத்தை தான் வந்து ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு, அது நீக்கணும், அந்த எரிச்சலை தணிய கடவுது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, அந்த பரிசுத்த ஆவி நமக்குள்ள இருக்குதுன்னா நம்ம எப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம வந்து நம்ம சுதந்திரித்து வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கலாத்தியர் 4ஆம் அதிகாரத்துல வந்து ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லையே. ஸோ ஆண்டவருக்குள்ள நம்ம இருக்கும்போது, அந்த பரிசுத்த ஆவி நமக்குள்ள இருக்கும்போது நம்ம எப்படிப்பட்ட கனிகளை வைத்திருக்கணும்னா, அன்பு, சந்தோஷம், சமாதானம், தயவு, நீடிய பொறுமை, நற்குணம், இப்படிப்பட்ட காரியங்கள் தான் நமக்குள்ள இருக்கணும். நம்மளுக்குள்ள அந்த கோபங்கள், எரிச்சல்கள், அப்படிப்பட்ட உணர்வுகள்லாம் இருக்கக்கூடாது. அதாவது மனுஷனா இருக்கும் போது நம்மளுக்கு அப்படிப்பட்ட ஃபீலிங்ஸ்லாம் இருக்கலாம். பட் ஆனால் நம்ம எப்போ ஆண்டவரோட பிள்ளையாக மாறும்போது, ஆண்டவர் நம்மளுக்கு பரிசுத்த ஆவியின் முத்திரையை நம்மளுக்குள்ள கொடுக்கும்போது, நம்மளுக்குள்ள கோபமோ, எரிச்சலோ, மூர்க்கமோ, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மளுக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த எபேசியர்லேயே நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த 31வது வசனத்துல பார்க்கலாம். சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது அப்படின்னு நம்ம இந்த வசனத்துல பவுல் நம்மள்கிட்ட சொல்றாரு. அதே போல ஒருவருக்கொருவர் தயவாயும் உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். ஸோ நம்ம யார் மேலெல்லாம் நம்ம கோபமா இருக்கோம், யார் மேல நம்மளுக்குள்ள எரிச்சல் இருக்கோ, அதெல்லாம் எப்படி கிறிஸ்து வந்து நம்மளுடைய பாவத்தை மன்னித்து நம்மளுடைய அக்கிரமத்தெல்லாம் மன்னிக்கிறாரோ, அதே போல நம்மளும் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிற நம்மளும் நம்மளை விரோதிக்கிறவர்கள், நம்மளை வந்து கோபமூட்டுகிறவர்களை, நம்மளை வந்து ஏளனமாய் பேசினவர்களை, நம்மளை வந்து எரிச்சல் ஊட்டுகிற எல்லா காரியத்தையும் மற்றவங்க செஞ்சாலும் அவங்கள என்ன பண்ணணுமா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்ம அவர்களை மன்னிக்கணுமா. அதாவது நம்ம மன்னிக்கும் போதுதான் வந்து ஆண்டவருடைய நாமம் அந்த இடத்துல வந்து மகிமைப்படுது. ஆண்டவருடைய பிள்ளையா நம்ம அங்க வெளிப்படுறோம். அவரை நம்ம பிரதிபலிச்சு எப்ப காட்டுறோம்னா, அவரை போல நம்ம காரியங்களை நம்ம செய்யும் போதுதான். அவர் நம்மை மன்னிப்பதை போல நாம் நம்மளை துக்கப்படுத்தினவர்களை, கோபமூட்டுகிறவர்களை நம் மன்னிக்கும் போதுதான் வந்து ஆண்டவருடைய குணங்களை நாம் பிரதிபலிக்கிறவர்களா இருக்கிறோம். அதே போல வந்து நம்ம அப்படி இருக்கும்போது தான் நம்ம எதை மேற்கொள்ள முடியும், சாத்தானை மேற்கொள்ள முடியும், அவனுடைய வல்லமைகளை மேற்கொள்ள முடியும், ஆண்டவருடைய வருகைக்கு நம்ம எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்க முடியும். அந்த பரிசுத்தம், அந்த புத்தியுள்ள கன்னிகைகளாய் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டு நம்மளுடைய அபிஷேகத்தின் எண்ணெயானது அந்த மங்கி எரியாதபடிக்கு அந்த எண்ணெய் எப்பொழுதும் நிரம்பி இருக்கத்தக்கதாய் நம்ம விழித்திருந்து ஆண்டவருக்காக நம்ம ஆயத்தமாக இருக்கணும். நம்மளுக்குள்ள இந்த சின்ன சின்ன காரியங்கள், இந்த கோபங்கள், இந்த கோபத்தினால் இந்த பாவங்கள் நம்மளை வந்து ஆண்டவரையும் நம்மளையும் விட்டு பிரிக்காதபடிக்கு இன்னைக்கு நம்மளுக்குள்ள அப்படிப்பட்ட கோபங்கள், அப்படிப்பட்ட ஜென்ம பகைகள், விரோதங்கள் இருந்துச்சுன்னா அதை இன்னைக்கே நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணிடணும், ஆண்டவர் நாமத்தினால அதை மன்னித்து நம்மளுடைய ஆத்மாவை நம்ம காத்துக்கொள்ளணும். இந்த விஷயம் என்னை வந்து ரொம்பவே ஆண்டவர் என்னோடு கூட பேசின ஒரு காரியம், என்னை உணர்த்தின ஒரு காரியம். அதனால இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு இது உணரப்பட்டுச்சுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி யாரெல்லாம் நீங்கள் மன்னிக்கணும்னு நினைக்கிறீங்களோ மன்னிங்க. ஆண்டவருடைய வருகை ரொம்ப சமீபமாக இருக்கிறது. நம்ம அதை ஆயத்தப்படுவோம். God bless you.